Good morning everyone. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய தியானத்திற்காக ஏசாயாவின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர் அருமையான ஒரு வசனத்தை நமக்கு தருகிறார் இந்த காலை வேளையிலே. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலான அனுபவங்களையெல்லாம் நான் செவ்வையாக்கி தருவேன் என்று சொல்லுகிறார். நாம் ஒருபோதும் கோணலானவைகளை விரும்புவதில்லை, தாறுமாறான பாதைகளை விரும்புவதில்லை, கரடு முரடான பாதைகளை நாம் விரும்புவதில்லை. முன்பெல்லாம் சென்னைக்கு செல்வதற்கு, திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டுமேயானால் 12 மணி நேரம், 15 மணி நேரம் கூட ஆகும். ஏனென்றால் அது சாதாரண ரோடாக இருந்தது. அதில் ரயில்வே ட்ராக்குகள் அடிக்கடி இருந்தது. ரயில்வே கிராசிங்னாலே பல முறை பல மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. பல விபத்துக்கள் நடக்கும் பொழுது டிராஃபிக் ரொம்ப ஜாம் ஆகி 2-3 ஹவர்ஸ் லேட்டாக பயணம் செய்ய வேண்டிய சூழலெல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது 4-வே ட்ராக் வந்ததுக்கப்புறம் லைன் வேகமாக, டிராவல் ரொம்ப ஃபாஸ்டாக போகிறது. சீக்கிரமாக போய் நம்முடைய டெஸ்டினேஷனுக்கு போய் சேருகிறோம். அந்த அளவுக்கு அந்த கோணலெல்லாம் சரியாகி விட்டது. இப்போ ஊருக்குள்ளே போவதில்லை. அப்படியே நேராக கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வர பிடிச்சோம்னா எந்த ஊர் வந்ததுன்னு கூட தெரியாது. பல நேரங்களில் மதுரைக்கு போக வேண்டிய நாம் தாண்டி மேலூருக்கெல்லாம் போய்விடுவோம். அந்த அளவுக்கு சூழ்நிலைமைகள் இருக்கிறது. இன்றைக்கு கிளியரான சாலை இருக்கிறது. இன்றைக்கு இதைத்தான் விரும்புகிறோம். பணம் போனாலும் பரவாயில்ல, 4 வேல தான் போகணும், எல்லாரும் அப்படித்தான் போகணும்னு நினைக்கிறாங்க. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம ஒரு நேரான அனுபவம் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். ஆனால் நாம் நேராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை கோணலாகத்தான் இருக்கிறது. என்ன செய்ய? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையில் உள்ள கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். திருமண வாழ்க்கையிலே ஒரு கோணல், தொழிலிலே ஒரு கோணல், ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு கோணல், படிப்பிலே ஒரு கோணல், எல்லாம் அங்க அங்க இங்கேன்னு ஒரு நேர பிடிச்சு போற மாதிரி இல்லவே இல்லை. டிரைவர்மார்களுக்கு இப்படி நல்ல ஒரு சாலை கிடைத்தால் அவர்களுக்கு நல்ல பழமாக ஓட்டிட்டு போவாங்க. ஆனால் கஷ்டமான ரோடுகளிலே வாகனங்களை ஓட்டி செல்வது ரொம்ப சிரமமாகத்தான் இருக்கும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கை நல்லா ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா, தடை இல்லாமல் இருந்தால் நல்லா போகலாமே நினைக்கிறோம். ஆனால் தடைகள் வருகிறது. கல்லுகள், மேடுகள், கரடு முரடு போன்ற அனுபவங்கள். கர்த்தர் சொல்றாரு, கோணலானவைகளை நான் செவ்வையாக்குவேன் என்று சொல்லி. பாருங்க, சிறு பிள்ளைகளுடைய கையிலே ஒரு பேப்பரை கொடுத்தா, பேனாவையும் கொடுத்தா என்ன செய்வாங்க? நேராவா எழுதுவாங்க நினைக்கிறீங்க? கிடையாது. அந்த பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? தன் இஷ்டப்படி கிறுக்குவார்கள், தனக்கு தெரிந்தபடி கிறுக்குவார்கள். காரணம், அந்த பிள்ளை சிறு பிள்ளை, அது பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் போகவில்லை. பள்ளிக்கூடத்திற்கு போனால் தான் எப்படி பேனா பென்சில் பிடிக்கணும்னு அதுக்கு தெரியும், எப்படி எழுதணும்னு அதுக்கு தெரியும், எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணும்னு அதுக்கு தெரியும். அந்த எழுத்தை சரியாக கொண்டு வருவதற்குத்தான் 4 லைன் 2 லைன் நோட்டெல்லாம் நம்ம அந்த காலத்தில் நம்ம பழகணும். இப்போல்லாம் கர்சிவ் ரைட்டிங் என்றெல்லாம் வந்திருக்கிறது. அப்போது நம்முடைய எழுத்து கூட சரியாக வருவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிலருக்கு எழுத்து கூட இங்கேருந்து என்ன செய்யும், இங்கே ஆரம்பித்தா அங்கே போயிடும், இங்கே ஆரம்பித்தா கீழே போயிடும், இப்படிலாம் எழுத்துக்கள்லாம் போகிறத நம்ம பார்க்குறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் சொல்லுவாங்க, தலையெழுத்து, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தால் தலையெழுத்து நல்லா இருக்காது, தலையெழுத்து நல்லா இருந்தால் கையெழுத்து நல்லா இருக்காது என்றெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ சில கோணல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இந்த கோணல்களை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், ஒரு சகேயுவை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சகேயுவுக்கு வாழ்க்கை கோணலாக இருக்குது, பாவத்தினாலே வாழ்க்கை கோணி கோணி போய் இருக்கிறது. இப்போ அந்த கோணலுக்கு ஒரு தீர்வை சகேயு கண்டுபிடித்திருக்கிறார். என்ன? இயேசு அதற்கு தீர்வாய் இருக்க முடியுமா என்பதை அவர் நினைக்கிறார். அப்பொழுது அவர் இயேசுவை தேடி போகணுன்னா என்ன செய்யணும் பாருங்க. இயேசு எங்க நிற்கிறாரோ அங்கே தான் போகணும். ஆனால் என்ன செய்யறாரு? மரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். குரங்கு தான் மரத்துல ஏறும் பாருங்க, மரத்துல போய் உட்காரு. அப்போ பாருங்க, இயேசுவை தேடி போறதுக்கு ரூட்டே தப்பா இருக்குது. அப்போ கோணலா இயேசுவை கீழே வந்து, இயேசுவே நான் ஒரு பாவி, நீங்கள் என் வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கலேன், உங்கள்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லியிருந்தா கூட இயேசு வந்திருப்பார். ஆனால் நேராக வந்து இயேசுவை சந்திக்காம கோணலா போய் மரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற சகேயுவையும் தேடி இயேசு போனார். ஹல்லேலூயா. என்ன அழகான தேவன் பாருங்க. நம்முடைய கோணலான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இயேசுவை தேடி வருவதற்கு கூட கோணலான வழியிலே போய் உட்கார்ந்திருக்கிற அந்த சகேயுவை தேடி இயேசு வந்தார். இறங்கி வா, நான் உன் வாழ்க்கையை நேராக்க போறேன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு போய் அவன் பாவ உணர்வடைந்து அவன் தன் பாவத்தை அறிக்கையிட்ட பொழுது இயேசு சொன்னார், இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இன்றைக்கு உன் வழியை நான் நேராக்கி விட்டேன் என்று சொல்லி அன்று முதல் அவனை ஆபிரகாமின் குமாரனாய் மாற்றிவிட்டார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இதுபோல உங்களோட வாழ்க்கை பாவத்தினால கோணலா இருக்கலாம், சிறு பிள்ளைத்தனமா உங்களோட வாழ்க்கை கோணலா இருக்கலாம், ஒழுங்கீனத்தினால கோணலா இருக்கலாம். கர்த்தர் உங்கள் கோணலான அனுபவங்களை நேராக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனவே உங்களுடைய கோணலான சூழ்நிலைகளை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, கணவனுடைய வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில, உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருக்கிற எல்லா கோணல்களையும் கர்த்தர் நேராக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஜீவ வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையின் கோணலை நீர் நேராக்கி தருவதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல கோணலான அனுபவங்கள், லைன்கள் இருக்கிறதோ அதெல்லாம் நீர் நேராக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.